இறைவன் ஒளிமயமாக இருக்கிறார் என்பதை உலகுக்கு எடுத்துக்காட்ட வடலூரில் சத்தியஞான சபையை நிறுவினார் வள்ளல் பெருமான். வடலூர் சத்தியஞான சபை நுழைவு வாயிலில் இருக்கிறோம். வள்ளல் பெருமான் வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்க சத்தியஞான சபை, சமரச சுத்த சன்மார்க்க சத்தியஞான சங்கம், சமரச சுத்த சன்மார்க்க சத்தியஞான சாலை ஆகியவற்றை நிறுவினார்கள். இப்ப நாம நுழைவு வாயிலுக்கு உள்ளே போக போகிறோம். நுழைவு வாயிலை தாண்டி உள்ளே போகும்போது வடலூர் பெருவெளி. இந்த பெருவெளி அமைப்பதற்காக வடலூர் என்று தற்போது பெயரிட்டு அழைக்கப்படுகின்ற பார்வதிபுரம் என்ற கிராமத்தை சேர்ந்த மக்கள் நாற்பது பேர் எண்பது காணி நிலத்தினை இலவசமாக கொடுத்தார்கள். இந்த இடத்தில்தான் வடலூர் பெருவெளி உள்ளது. இறைவன் வெட்ட வெளியில் ஒளி வடிவில் உள்ளார் என்பதே வள்ளலாரின் உபதேசம். அதை உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டவே இந்த வடலூர் பெருவெளியும் பெருவெளியில் அமைக்கப்பட்டுள்ள ஞான சபையும் ஆகும். ஞான சபையில் ஒளி வடிவில் இறைவனை காட்டுகிறார் வள்ளல் பெருமான். ஒவ்வொரு மாத பூசத்தின் போதும் அதே போல வருடம் ஒரு முறை தைப்பூசத்தின் போதும் ஜோதி தரிசனம் செய்வதற்கு இந்த பெருவெளி மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இறைவன் இருக்கும் அதே வெட்டவெளியில் இருந்து ஜோதி தரிசனம் செய்வது vallalar கூற்றுப்படி ஒரு நிலையான இறை அனுபவமாக உள்ளது. இப்போது நாம பார்த்து கொண்டிருப்பது எண்கோண வடிவிலான சத்தியஞான சபை. இந்த சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பார்வதிபுரம் என்னும் வடலூரில் வள்ளல் பெருமானாரால் வடிவமைத்து கட்டப்பட்டதாகும். எண்கோண வடிவிலான ஞான சபையின் மேலே கவிழ்ந்த செப்பு தகட்டினால் கூடாரம் போன்ற அமைப்பிலான கூரையுடன் அன்பர்களின் முயற்சியால் அமைத்தார். இங்கிருந்து பார்த்தால் தில்லை நடராஜர் கோயிலின் நான்கு கோபுரங்களும் நன்கு தெரியும் என்பதாலேயே இவ்விடம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. எண்கோண வடிவிலான சபையின் உள்ளே நுழைந்ததும் முதலில் பெரிய அளவிலான மண்டபம். ஒவ்வொரு மாத பூசத்தின் போதும் இங்கே உட்கார்ந்து கொண்டுதான் வெவ்வேறு மாவட்டங்களில் இருந்தும் vallalar அன்பர்கள் அகவல் படிப்பார்கள். இந்த மண்டபத்திற்கு அடுத்து சபையின் இரண்டாவது மண்டபம். இந்த இரண்டாவது மண்டபத்திற்கு போவதற்கு முன்பாக வலதுபுறத்தில் vallalar காலத்தில் தோற்றுவிக்கப்பட்ட தீர்த்த கிணறு. எவ்வளவு பெரிய வறட்சி காலத்தில் கூட இந்த கிணற்றில் தண்ணீர் வத்தியதே கிடையாது. தண்ணீர் சுவையாக இருக்கும். கை கால்கள் கழுவிக்கொண்டு தேவையான அளவு தண்ணீர் அருந்தலாம். அதன் பிறகு இரண்டாவது மண்டபத்தின் உள்ளே நுழையும் போது நுழைவு வாயிலுக்கு மேலே கொலை புலை தவிர்த்தோர் மட்டுமே உள்ளே புகுதல் வேண்டும் என்னும் வாசகம் வள்ளலாரால் எழுதப்பட்டது. இந்த இரண்டாவது மண்டபத்தின் உள்ளே வலப்பக்கம் பொற்சபையும் இடது பக்கம் சிற்சபையும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்திற்கு அடுத்த மண்டபத்தில்தான் ஜோதி எரிந்து கொண்டிருக்கிறது. ஜோதி எரிந்து கொண்டிருக்கும் மண்டபத்தின் நடுவில் ஒரு வாசல் நெற்றிக்கண் போலவும் இரண்டு பக்கங்களிலும் இரண்டு வாசல்கள் நமது முகத்தில் உள்ள இரண்டு கண்கள் போலவும் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது மண்டபத்திலிருந்து மூன்றாவது மண்டபத்தினை சுற்றி வருவது போல் பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது மண்டபத்திலிருந்து மூன்றாவது மண்டபத்தினை சுற்றி வரும்போது மண்டபத்தின் கோபுரம் முழுவதும் வள்ளலாரின் திருமுறைகள் முழுவதுமாக எழுதப்பட்டு படிக்க படிக்க உள்ளம் உருகுவதை உணராதவர்களே இல்லை. மூன்றாவது மண்டபத்தின் உள்ளே யாருக்கும் அனுமதி இல்லை. மூன்றாவது மண்டபத்தில் ஜோதி தரிசனம். மூன்றாவது மண்டபத்தில் ஜோதி ஏற்றும் பக்தருக்கு மட்டுமே அனுமதி உண்டு. மூன்றாவது மண்டபத்தினை முழுமையாக சுற்றிவிட்டு தீர்த்த கிணறு இருக்கும் வழியாக வெளியே வர வேண்டும். வெளியே வரும்போது பார்த்தால் தீர்த்த குளம் இருக்கிறது. வள்ளல் பெருமான் வடலூரில் இருந்த காலங்களில் வள்ளலாரை தேடி எப்போதுமே அன்பர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். வள்ளலாரை தேடி வரும் அன்பர்களில் சிலர் பல்வேறு வகையான நோய்கள் தீர வேண்டும் என்ற வேண்டுதலோடு வருவார்கள். நோய் தீர வேண்டும் என்ற வேண்டுதலோடு வரும் அன்பர்களிடம் முதலில் இந்த குளத்தில் நீராடி வர சொல்வார்கள் vallalar. பின்பு தீர்த்த கிணற்றிலிருந்து தண்ணீர் கொடுப்பார். அதன் பிறகு வள்ளல் பெருமானார் திருநீறு கொடுத்து அனுப்புவார்கள். வள்ளல் பெருமானார் கையிலிருந்து திருநீறு பெற்று கொண்டால் மட்டும் போதும், நோய் காணாமல் போய்விடும். தீர்த்த குளத்தினையும் தாண்டி வரும்போது ஆன்மீக சொற்பொழிவு, அதாவது சத்சங்கம் நடக்கும் இடம். அதற்கு அடுத்து வள்ளல் பெருமானாரை தரிசிக்கும் இடம். இங்கே வள்ளல் பெருமானாரால் ஏற்றி வழிபட்ட அகல் விளக்கு ஜோதி தரிசனமும், அதேபோல் வள்ளல் பெருமான் கைப்பட எழுதிய அகவல் நோட்டு புத்தகமும் இரண்டுமே இரண்டு பக்கங்களிலும் கண்ணாடி பேழைகளில் வைக்கப்பட்டிருக்கும். நடுவில் வள்ளல் பெருமானாரின் ஐம்பொன் உருவச்சிலை அன்பர்களின் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. இங்கே vallalar பக்தர்கள் நமக்கு திருநீர் வழங்குகிறார்கள். vallalar உருவச் சிலையையும் vallalar கைப்பட எழுதிய அகவல் புத்தகத்தையும் vallalar ஏற்றி வழிபட்ட அகவல் விளக்கினையும் தரிசிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். vallalar உருவச்சிலை அமைந்துள்ள கோயிலுக்கு அடுத்தபடியாக சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை. தர்மசாலை இருபத்தி மூணு ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் வள்ளல் பெருமானாரால் துவங்கப்பட்டது. அன்றைய தினத்தில் ஏற்றப்பட்ட அணையா அடுப்பு இன்று வரையில் எரிந்து கொண்டிருக்கிறது. நூற்றி ஐம்பத்தெட்டு வருடங்களாக தொடர்ந்து பசிப்பிணி ஆற்றி வரும் வடலூர் தர்மசாலையினை தொடர்ந்து அதேபோல் இன்று நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பசிப்பிணியாற்றும் தர்மசாலைகள் உள்ளன. தர்மசாலைக்கு பிறகுதான் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் மற்றும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை. வள்ளல் பெருமானாருக்கு கிடைத்த அனைத்து விதமான இறை அனுபவங்களும் சித்திகளும் இந்த தர்மசாலைதான் கிடைக்கப்பட்டது. தர்மசாலையில் vallalar பெற்ற அனுபவங்கள். இறைவன் எல்லா தவப்பயனையும் ஒரு பகல் பொழுதில் தந்தது. பயத்தோடு படுத்திருந்த வள்ளலாரை இறைவன் எழுப்பி அணைத்து அருள் தந்தது. இறைவன் திருவடி தீக்கை அளித்தது. பத்து பேருக்கு இருந்த உணவு நூறு பேருக்கு பரிமாற இறைவன் அருள் புரிந்தது. தர்மசாலையில் சமைக்க அரிசி இல்லாத போது மூன்று வண்டி அரிசி வருவதற்கு இறைவன் அருள் புரிந்தது. அடுத்து கல்பட்டு ஐயாவின் சித்தி வளாகம். இங்கே வள்ளல் பெருமானாரின் அணுக்க தொண்டர் கல்பட்டு ஐயாவின் சித்தி வளாகம் அமைந்துள்ள கோயில் உள்ளது. கல்பட்டு ஐயா என்று சன்மார்க்க அன்பர்களால் அழைக்கப்படும் கல்பட்டு ராமலிங்கம் என்பவர் விழுப்புரம் அருகே உள்ள கல்பட்டு என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் கல்பட்டு என்ற ஊரில் பிறந்த காரணத்தினால் இவரை கல்பட்டு ஐயா என்று சொல்கிறோம். கல்பட்டு ஐயாவுக்கு சிறு பருவத்திலிருந்தே இறை அருளை அடைய வேண்டும் என்ற ஆர்வம் இயல்பாகவே இருந்தது. இறை அருளை பெற நல் யோக நெறியினை பின்பற்றினார். உளுந்தூர்பேட்டையிலிருந்து வடமேற்கே பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருநறுங்குன்றம் என்னும் ஊர் உள்ளது. இந்த ஊர் மலைகளும் குன்றுகளும் நிறைந்த ஊர். இந்த ஊரில் உள்ள குன்று ஒன்றில் குடில் அமைத்து கொண்டு தவ யோக நெறியில் பழகி வந்தார். இவ்வாறு யோகம் பழகி வரும்போது அற்புத யோக காட்சி ஒன்று கண்டார். அந்த காட்சியில் குறிப்பிட்ட ஒரு மாதத்தில் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட ஒரு நாழிகையில் ஒரு ஞானாசிரியர் வலுவில் வந்து தம்மை ஆட்கொள்வார் என்பதை அறிந்தார். தாம் கண்ட யோக காட்சியை அன்பர்கள் பலருக்கும் தெரிவித்து தெய்வ திருவருளுக்காக எதிர்பார்த்திருந்தனர்.
குறிப்பிட்ட அதே நாளில் அதே நேரத்தில் தனி பெரும் கருணையாய் திகழும் வள்ளல் பெருமானார் கல்பட்டு ஐயாவின் குடிலில் அடி வைத்தார்கள். பெருமானாரை கண்டதும் கல்பட்டு ஐயா தாயை கண்ட சேயை போல் பேர் ஆனந்தம் அடைந்தார்கள். ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். அகம் குளிர்ந்தார். பெருமானாரின் பொன்னார் திருவடிகளை பற்றி கொண்டார். பெருமானார் தனது திருக்கரத்தினால் தூக்கினார்கள், ஆசி வழங்கினார்கள், ஆட்கொண்டார்கள். பெருமானாரின் அணுக்க தொண்டர் ஆனார்கள். தர்மசாலை பொறுப்பு முழுவதும் கல்பட்டு ஐயாவிடம் ஒப்படைத்தார் பெருமானார். தன்னுடைய ஆயுட்காலம் முழுவதும் தர்மசாலையில் சிறப்பாக தொண்டாற்றிய கல்பட்டையா சித்தி அடைந்தவுடன் வடலூர் சத்தியஞான ச தர்மசாலை அருகிலேயே சமாதி அமைக்கப்பட்டு கோயில் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.